ஸோ ஹாய் கைஸ், இன்றைக்கி ஒரு ஷார்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். நாணயம் நினைவு வரலாறு. ஸோ இதை பற்றி, அதாவது காயின்ஸ் பற்றி ஒரு டீட்டெயிலாக நம்ம ஒரு கதை மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஸோ காயின் வந்து யார் வந்து வெளியிடுறாங்க பார்த்தீங்கன்னா, இந்திய ரிசர்வ் வங்கி தான் வெளியிடுறாங்க. அதே மாதிரி வரலாறு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகள், சில நபர்களுக்காக இந்த நினைவாக நாணயங்கள் வந்து நம்ம வெளியிடுறாங்கன்னு பார்த்துருக்கோம். ஸோ நாணயம் அப்படிங்கிறது எந்த உலோகத்தில் வந்து தயாரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளி, தாமிரம், நிக்கல், துத்தநாகம் இந்த நாலு யூஸ் பண்ணி தான் வந்து நாணயம் தயாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1 ரூபா, 2 ரூபா coin, 5 rupee coin, 10 rupee, 20 rupees coin தான் வந்து நமக்கு இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து புழக்கத்தில் இல்லாத மதிப்புகள் வெளியிடப்படும் நாணயங்கள் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரிசர்வ் வங்கி வந்து வருவாய் ஈட்டும் வழிமுறையாக தான் இந்த இது காயின்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி முதல் நினைவு நாணயம் அப்படிங்கிறது 1964 வெளியிடப்பட்டிருக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜவஹர்லால் நேருவை பெருமைப்படுத்தும் விதமாக 1 ரூபா காயின் அப்படிங்க வெளியிட்டிருக்காங்க. இதை கீழே பார்த்தீங்க அப்படின்னா 1 ரூபா காயின் வந்து அம்பேத்கர் அப்படிங்கிற நூற்றாண்டு விழாவுக்காக 1990ல். அடுத்து சுபாஷ் சந்திர போஸ் வந்து 50 ரூபா காயின், 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா காயின் உலக தமிழர் மாநாடு 1995ல் இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 5 ரூபா காயின் வந்து காமராஜர் நூற்றாண்டு, அறிஞர் அண்ணா நூற்றாண்டு, எம்ஜிஆர் நூற்றாண்டு, ஸோ இந்த மாதிரி இவங்க நூற்றாண்டுலாம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 2 ரூபா காயின் அப்படிங்கிறது சுதந்திரம் பெற்று 75 ஆண்டுகள் நிறைவு அப்போ 2022ல் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ 100 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது வந்து 2024 வெளியிடப்பட்டிருக்காங்க. ஸோ இதில் இன்னும் சிறப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, அறிஞர் அண்ணா நினைவு நாணயத்தில் வந்து அண்ணாதுரை அப்படின்னு தமிழ் அவர் கையெழுத்து இருந்திருக்கு. கலைஞர் நூற்றாண்டு நாணயத்தில் வந்து அவர் கையெழுத்து வந்து தமிழ் வெல்லும் அப்படின்ற சொற்கள் இடம்பெற்றிருக்கு. ஸோ இதே மாதிரி வீடியோஸ் வேணால் லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப்.